கற்றது உலகளவாகவும் கல்லாதது கைமண்ணளவாகவும் இருக்கட்டும்.
ஹலோ எவ்ரிஒன், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இந்த சேனலில் ரொம்ப நாளுக்கு அப்புறம் இன்னைக்கு நம்ம வந்து பாலிடிக்ஸ் பேச போகிறோம். பாலிடிக்ஸ் அப்படின்ட்டு வரும்போது சாஃப்ட் ஆங்கிளில் என்னென்னலாம் நடந்திருக்கு, சோஃபார் என்னென்ன விஷயம் நடந்திருக்கு அப்படிங்கிற விஷயங்கள் தான் பேச போகிறோம். அப்படி இருக்கிற பட்சத்தில் தமிழ்நாடு அப்படின்ட்டு வரும்போது பிரதானமான கட்சிகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் டிஎம்கே ஆளுங்கட்சி, இன்னொரு பக்கம் ஏடிஎம்கே எதிர்கட்சி. இவங்க ரெண்டு பேர் ஒரு பக்கம் இருக்காங்க. லாஸ்ட் டைம் நான் தான் தேர்ட் பொசிஷன் தமிழ்நாட்டில் அப்படின்னு சொல்லி ப்ரூவ் பண்ண யாருன்னு பார்த்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சி. எந்த ஒரு கூட்டணியுமே இல்லாமல் ப்ரூவ் பண்ணது நாம் தமிழர் கட்சி. அதுக்கு அடுத்து நேஷனல் பார்ட்டிஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் பிஜேபி, இன்னொரு பக்கம் வந்து காங்கிரஸ். ஸோ நேஷனல் லெவலில் பிஜேபி ஆளுங்கட்சியாக இருப்பாங்க, காங்கிரஸ் வந்து எதிர்கட்சியாக இருப்பாங்க. ஸோ அதுக்கப்புறம் இங்கே அலைடு பார்ட்டிஸ் யார் யார் இருக்காங்க பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் ஏடிஎம்கே சைடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாமக ஃபர்ஸ்ட் லாஸ்ட் டைம் இருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து எம்பி எலெக்ஷனில் கூட்டணி இல்லை, பாமக ஒரு பக்கம் இருக்காங்க, தேமுதிக ஒரு பக்கம் இருக்காங்க, விடுதலை சிறுத்தைகள் ஒரு பக்கம் இருக்காங்க. ஸோ இதுதான் முக்கியமான கட்சிகள் அப்படின்னு சொல்லி நம்ம தமிழ்நாட்டில் இருக்கிற மெயின் கட்சிகள், பொலிட்டிக்கல் பார்ட்டிஸ் இவங்க தான். இப்போ ரீசெண்டாக யார் ஆட் ஆயிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா தவெக. தவெக அப்படின்ட்டு வரும்போது கிட்டத்தட்ட நம்ம விஜயன் அப்படின்றது வரும்போது ரொம்ப ரொம்ப நிறைய விஷயங்கள் வந்து எடுத்துட்டு வரணும், ரிஃபார்மேஷன்ஸ் நிறைய வரணும். டிஎம்கேக்கு ஆப்போசிட் நான் தான், டிஎம்கேக்கு ஈக்குவலான ஆப்ஷன் நான் தான் அப்படின்னு சொல்லி ப்ரூவ் பண்றதுல விஜய் அவர்கள் வந்து ரொம்பவே வந்து ஸ்ட்ராங்கா அடுத்தடுத்த முன்னே வந்து எடுத்து வச்சுட்டு இருக்காரு. ரீசெண்டாக ரெண்டு மாநாடு நடத்தி முடிச்சார். ஒரு மாநாடு வந்து ஃபர்ஸ்ட் மாநாடு நடத்தினார், செகண்ட் மாநாடு வந்து இங்க ஒரு பக்கம் நடத்தினாரு. ஸோ ரெண்டு மாநாடு ஒரு பக்கம் வந்து நடத்தி முடிச்சாரு, திருச்சி மதுரை அப்படின்ற மாதிரி அந்த ரேஞ்சில். ஸோ அது முடிச்சுட்டு அதுக்கு அடுத்து இப்போ வந்து என்ன பார்த்தீங்கன்னா பிரச்சாரம் ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு. திருச்சியில் வந்து பிரச்சாரத்தை ஸ்டார்ட் பண்றாரு. திருச்சி ஸ்டார்ட் பண்ணி ஸோ அடுத்து அப்படியே எங்கே வந்திருக்காரு அப்படின்னு பார்த்தா நாளைக்கு வந்து திரும்பவும் அடுத்த இடத்துல பிரச்சாரத்தை வந்து ஸ்டார்ட் பண்ண போறாரு. இதுக்கு நடுவில் ஏகப்பட்ட ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் அவர் வந்து போட்டிருந்தாங்க அப்படின்ற மாதிரி ஒரு பக்கம் வந்து இருந்தது. லாஸ்ட் டைம் அவரோட ஃபர்ஸ்ட் பிரச்சாரம் வந்து மைக் வந்து சரியா வேலை செய்யல. மைக் வேலை செய்யாத காரணத்தினால என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவர் பேசினது என்ன பேசினார் அப்படின்னு வந்து சரியாகவே வந்து புரியல. ஸோ அதுக்கெல்லாம் ஆல்டர்னேட்டிவாக இந்த டைம் என்ன பண்ண போறாங்க அப்படிங்கிறது ஒரு பக்கம் வந்து இருக்கு. ஸோ தாவேக்காவோட அப்டேட்ஸ் அப்படின்னு வரும்போது நாளைக்கு அவங்களோட அடுத்த பிரச்சாரம் ஒன்று வந்து நடக்க போகுது. ஓகேங்களா, அது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் டிஎம்கே வரும்போது அவங்க வந்து முப்பெரும் விழா அப்படிங்கிறது சக்சஸ்ஃபுல்லாக நடத்தி முடிச்சாங்க. அந்த முப்பெரும் விழால வந்து பயங்கரமா ஸ்டாலின் அவர்கள், நம்ம சிஎம் அவர்களுடைய ஸ்பீச்லாம் ஒரு பக்கம் பயங்கரமா இருந்தது. ஒரு பக்கம் பப்ளிக் ரொம்ப கேரிங்காக ஒரு பக்கம் அவர் வந்து பேசியிருந்தாரு. அதெல்லாம் நம்மளால வந்து பார்க்க முடிந்தது. ரோட் ஷோ ஒரு பக்கம் சொல்லிட்டு நல்ல ஒரு ஹிட்டான ஒரு விஷயம். அப்படியேப்பட்ட மழையிலுமே அவ்வளோ பேர் வந்து வந்திருந்தாங்க. ஸோ டிஎம்கே சைடு இது ஒரு பக்கம் போயிட்டு இருக்கு. ஏடிஎம்கே வந்து அவங்களும் ஒரு பக்கம் வந்து பிரச்சாரம் தொகுதி வாரியா போயிட்டு இருக்காங்க. ஸோ இது ஒரு பக்கம். நம்ம ஏன் இன்னைக்கு இதை பத்தி பேசுறோம் அப்படின்னா அடுத்த இன்னொரு இப்போ என்ன செப்டம்பர் முடிய போகுது, October, November, December, Jan, Feb, March, April, கிட்டத்தட்ட ஒரு 7 to 8 months ஹார்ட்லியில் வந்து நம்ம தமிழ்நாட்டில் எலெக்ஷன் வரப்போகுது. ஸோ எல்லா கட்சிகளும் வந்து முன்னேற்பாடாக வந்து நிறைய விஷயங்கள் வந்து பண்ணிட்டு வந்துட்டே இருக்காங்க. ஆளுங்கட்சி எப்படி நம்ம வந்து ரிட்டைன் பண்ணணும் அப்படிங்கிறத யோசிச்சுட்டு இருக்காங்க. டிஎம்கே ஒரு பக்கம் யோசிச்சுட்டு இருக்காங்க. ஏடிஎம்கே வந்து எப்படி நம்ம திருப்பி ஆட்சிக்கு வரணும் அப்படின்னு ஒரு பக்கம் யோசிக்கிறாங்க. TVK என்ன யோசிக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம தான் வந்து டிஎம்கேக்கு வந்து ஆப்போசிஷன், நம்ம தான் ஆப்போசிஷன் இருக்கணும் அவங்களும் அப்படின்னு சொல்லி அவங்களை போர்ட்ரேட் பண்ணி ஒரு பக்கம்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட விஷயங்கள் வந்து நடந்துட்டு இருக்கு அப்படின்னே சொல்லலாம். அண்ட் இன்னைக்கு இதுதான் நீங்க அவங்ககிட்ட பேசணும் அப்படின்னு நினைச்சேன். நாளைக்கு தவெகவுடைய மிகப்பெரிய பிரச்சாரம் ஒரு பக்கம் வந்து நடக்க போகுது அப்படிங்கிறது தான் இருக்கிறதுலே பிக்கஸ்ட் அப்டேட் நம்ம தமிழோட பாலிடிக்ஸ்ல. இந்த பாலிடிக்ஸ் இருக்கிற அப்டேட்ஸ் என்ன அப்படிங்கிறத இன்னைக்கு இந்த வீடியோல சிம்பிளா சொல்லணும் அப்படின்னு நினைச்சேன். இந்த வீடியோ யாருன்னா ஒருத்தருக்கு நாலேஜ் இருக்குன்னு சொல்லி நான் நம்புறேன். Thanks so much.